சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு தேடி வந்த அதிர்ஷ்டம். எடப்பாடி பழனிசாமி அவர்களது கையில் அதிமுக கடந்த 4 ஆண்டுகளாக பல்வேறு தோல்விகளை மட்டும்தான் பெற்றுள்ளது. வருகின்ற காலங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுக கட்டாயம் வெற்றியடைந்திருக்க வேண்டும். அப்படி தோல்வி அடையக்கூடிய வகையில் அதிமுக செயல்படும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி முழுமையாக பொறுப்பேற்று அதிமுகவிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும். தற்பொழுது தோல்வி அடைந்த பிறகும் எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா அடைந்த பிறகும் அதிமுகவின் நிலைப்பாடுதான் என்ன? கிட்டத்தட்ட முன்னெச்சரிக்கையாக ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் மீண்டும் அவரை அழைத்து வந்து தேர்தல் பணிகளை மேற்கொண்டால் நிச்சயம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மூலமாவது அதிமுக அரியணையை ஏறும். முதல்வர் யாராக வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம். ஆனால் அதிமுக ஆட்சியை கைப்பற்றி தன்னுடைய அடையாளத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. தற்பொழுது மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்கள் பெரும்பாலானோர் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்திருப்பது ஓ பன்னீர்செல்வத்திற்கு தேடி வந்த அதிர்ஷ்டம் என்ற தகவல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் தற்பொழுது வரை தாமதமாகவும் மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இல்லாமலும் இருக்கிறது. சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓராண்டிற்கு முன்பாகவே தொடங்கிவிட்டார். ஆனால் அதனால் பயன் இருக்கிறதா? ஒவ்வொரு தொகுதிகளிலும் மாவட்டங்களிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவுகளை கொடுப்பதற்காகவே பணத்தை கொடுத்து கிராமங்களில் இருந்து வரவழைக்கப்பட்ட கூட்டமாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் இதை நிச்சயமாக ஓட்டாக மாற்ற முடியுமா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஓபிஎஸ்ஸையும் வைத்திலிங்கத்தையும் சசிகலாவையும் மீண்டும் அதிமுகவிற்குள் வரவழைத்து அவர்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் கூறவில்லை. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் பேசுகிறோம் என்று மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் கூறுவது அதிமுகவின் உண்மையான தொண்டர்களது நிலைப்பாடுகள் என்ன? ஓபிஎஸ்ஸை மீண்டும் வரவழைக்கலாமா அல்லது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையே மிக சிறப்பாக இருக்கிறது, அவரே அதிமுகவின் தலைவராகவே அவரே அதிமுகவை வெற்றியடை வைத்து விடுவார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா என்பதை உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இல்லை ஓபிஎஸ் அவர்கள்தான் அதிமுகவிற்கு தேவை என்றால் நீங்கள் எந்த தொகுதியிலிருந்து கூறுகிறீர்கள் என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.